என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தளபதியின் வெற்றி என்பது இந்த திருச்சியில் இருந்துதான் ஆரம்பிக்கிறது. திருச்சி செயல் வீரர்கள் கூட்டத்தில் அமைச்சர் கே என் நேரு பேச்சு. திருச்சி கலைஞர் அறிவாலயத்தில் மத்திய மற்றும் வடக்கு மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் கழக முதன்மை செயலாளரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான கே என் நேரு தலைமையில் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் துறையூரில் நடைபெறும் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் சிலை திறப்பு விழா நிகழ்ச்சியிலும் பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கே என் அருண் நேருவின் புதிய அலுவலக திறப்பு விழா நிகழ்ச்சியிலும் கழக நிர்வாகிகள், முன்னோடிகள், செயல் வீரர்கள், பொதுமக்கள் என அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். திமுக கழக தலைவரும் தமிழக முதல்வர் அறிவிப்பிற்கிணங்க வரும் சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறும் வகையில் திருச்சி மத்திய மற்றும் வடக்கு மாவட்டங்களில் வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கும் பணி மற்றும் தேர்தல் பணிகளில் கழகத்தினர் அனைவரும் ஒருங்கிணைந்து வெற்றிக்கு அயராது பாடுபடுவது என உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய அமைச்சர் கே என் நேரு, திருச்சி மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற்றால்தான் மீண்டும் தளபதி ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்பார். எனவே அதற்கு நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய நிலையில் மு க ஸ்டாலின் மீது பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்து குறைகளை சொல்லி அடுத்து நாங்கள்தான் என்று பலர் பேசி வரும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த அறிவாலயத்தில் இருந்து நாங்கள் சொல்லுகிறோம், மீண்டும் தலைவர் தளபதிதான் முதல்வராக ஆட்சி பொறுப்பில் ஏறுவார். இன்று அநேகர் எதிர்க்கட்சித் தலைவர்கள் கூட சிலர் அடுத்த முதல்வர் தளபதிதான் என்று கூறுகிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் சட்டமன்ற தேர்தலில் முன்னோட்டமாக நம்முடைய துணை முதலமைச்சருக்கு வருகை தந்து இளைஞர் அணி கூட்டத்தில் பங்கேற்று புதிய நூலகத்தை திறந்து வைத்து கலைஞரின் உருவ சிலையை திறந்து வைத்து சிறப்பிக்க உள்ளார். எனவே தளபதியின் வெற்றி என்பது இந்த திருச்சியில் இருந்துதான் ஆரம்பிக்கிறது. நிச்சயம் நம்முடைய தளபதி மீண்டும் முதல்வர் ஆவார் என்று கூறினார்.
நமக்கெல்லாம் நம்முடைய தலைவர் கட்டளையிட்டிருக்கின்றார். வெற்றி பெற வேண்டும். அதற்கான ஆயத்தங்களை நீங்கள் எல்லாம் செய்ய வேண்டும்.
கலைஞர் அவருடைய நம்ம எல்லாம் உருவாக்கிய தலைவர் கலைஞர் அவருடைய முழு உருவ சிலையை உட்காருங்க. சட்டமன்ற தொகுதி வாரியாக ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்து சிலை நமக்கு விரைவாக கிடைக்காத காரணத்தால் கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. இப்போது துறையூரில் ஆரம்பித்திருக்கிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் ஸ்ரீரங்கம் மேற்கு தொகுதி, அதே போல் மணப்பாறை தொகுதி, இருக்கிற லால்குடி தொகுதி, முசிறி தொகுதி, தொட்டியம் தொகுதி அனைத்திலுமே நம்முடைய முழு உருவ சிலை வைப்பதற்கு சிலைகள் அவருக்கு சொல்லி செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அவர் மாதம் ஒன்றாக தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். விரைவிலே அனைத்து இடங்களிலும் இந்த சிலைகளை வைக்கிறோம்.
கலைஞர்தான் நம்மை உருவாக்கியவர், கலைஞர்தான் இந்த கழகத்தை வளர்த்தவர், கலைஞர்தான் நம்மை எல்லாம் ஆளாக்கியவர். அப்படிப்பட்ட கலைஞருடைய சிலை திறப்பு விழா, அந்த விழாவிலே நீங்கள் எல்லாம் அனைவரும் வந்து சிறப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக இந்த கூட்டம் கூட்டப்பட்டது. எனக்கு மிக மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியிலே இந்த நிகழ்ச்சியை எப்படி அமையும் என்பதற்கு இந்த வந்திருக்கிற கழகத் தோழர்களுடைய உற்சாகம் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை தரும். எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் எப்படியாவது தளபதியின் மீது குறை சொல்லி, இந்த ஆட்சியை குறை சொல்லி, அடுத்தது நாங்கள் தான் சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கு திருச்சியில் இந்த அறிவாலயத்திலேருந்து சொல்கிறேன், மீண்டும் தளபதி அவர்கள் தான் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக வர முடியும். நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் எதிர்கட்சி தலைவர்கள் பேசுகிறார்கள். இன்றைக்கு அதிமுக சேர்ந்தவர் மற்றவர்களெல்லாம் பேசினாலும் நடுநிலையாளர்கள் டிவியில் டிபேட்டில் பேசுகிறவங்களாம் சொல்கிறாங்க, தளபதி தான் வருவாருன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. நம்ம கட்சி சொல்ல அவங்களே சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு முதல் படி தான் திருச்சியில் நடைபெறுகிற இந்த கூட்டம். நம்முடைய தளபதியை மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கழகத்தை மகத்தொன்னா வெற்றி பெறுவதற்கு ஆரம்பிக்கப்பட்ட முதல் நிகழ்ச்சி. நம்முடைய இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் அவரை வரவேற்று அவர் கழக பாராளுமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை திறப்பதிலே திறந்து வைத்தும், கலைஞர் அவருடைய சிலையை திறந்து வைத்தும், ஒரு நூலகத்தை திறந்து வைத்தும் நம்முடைய மக்களுடைய கழகத்தோளிடம் உரையாற்ற இருக்கிறார்கள். எவ்வளவோ சிரமங்களை ஏற்பட்ட அந்த கழகத்தை தலைவர் அவர்கள் வளர்த்து காப்பா காப்பாற்றினார், தளபதி அவர்கள் உருவாக்கினார். இன்றைக்கு யார் யாரெல்லாம் நம்மை வெற்றி பெறலாம் என்று நினைக்கிறார்கள், அது ஒருபோதும் நடக்காது. திருச்சியிலிருந்து ஆரம்பித்தால் எதுவும் வெற்றி தளபதியினுடைய வெற்றியாக இருக்கும் இருக்கும் என்று சொல்லி ஒவ்வொரு ஒன்றிய செயலாளரிடம் பேசுகிறோம். உங்களுக்கு தேவையான என்ன வசதி வாய்ப்புகள் என்பதை அவர்கள் உங்களோடு பேசுவார்கள். அனைவரும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுமாறு சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இருக்கிறவர்களெல்லாம் சொன்னார்கள். என்ன ஆணையிட்டாலும் அதை செய்வோம் என்று சொன்னார்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள் அவரவர் பகுதியிலே நம்ம ஊருக்கு வருகிற போது ஒரு நல்ல முறையில் விளம்பரம் தந்து நாம் அவரை இந்த பகுதியில் திருச்சியில் இருக்கிற அனைவரும் சிறப்பாக இருக்கிறார்கள் என்று எண்ணத்தக்க வகையிலே சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், ஒன்றிய பெருந்தலைவர்கள், ஏன் மாவட்ட கழக நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். மீண்டும் கழகம்தான் தளபதி தான் என்பதை நிரூபிப்போம் நிரூபிப்போம் என்று சொல்லி அமைகிறோம். வணக்கம், நன்றி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.